அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வெற்றி வந்து துளசியும் சரி லக்ஷ்மி அம்மா ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு இங்கே வந்து ஸ்டேஷன் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வெற்றி வந்து பேசுகிறாங்க. சார் என்ன சார் உங்களுக்கு தேவையானது வந்து பணம் தானே? இங்கே பார்த்தீங்களா ஆதாரப்பூர்வமாக வந்து யாரோ ஒருத்தங்க அவர்கிட்ட சவாரியிலேருந்து எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் மட்டும் அவரை தூக்கி வந்து இப்படி வச்சுருந்தா என்ன அர்த்தம்? இந்தாங்கம்மா, என்னமோ அவங்க மேலே வந்து என் மாமா மேலே வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு பழியை தூக்கி போட்டிங்களே, அவர் எவ்வளோ நேர்மையானவர்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி யார் என்னன்னு தெரியாமல் நீங்கள் செஞ்ச தப்புக்கு அவர் மேலே வந்து இப்படி பழியை தூக்கி போட்டு விட்டுருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க என் கல்யாணத்தை வந்து எப்படியாவது என் பொண்ணுக்கு நடத்தணுன்ட்டு தான் கடன் வாங்கினேன். அது எல்லாத்தையும் இவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன்னா அதான் நான் வந்து இவராக இருக்கும் எடுத்திருப்பாருன்னு நினச்சிட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு விஷயம், ஒரு ஆளை பார்த்து எடை போடக்கூடாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஆயிரம் கஷ்டம் உங்களை விட அவருக்கு அதிகமாக இருக்குது. அப்படி இருந்தும் உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க என்றைக்கும் வந்து அடுத்தவங்களுக்கு காசுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சார் முதல்ல வந்து அவங்கள வெளியில் வர சொல்லுங்கள் என் மாமாவை அப்படின்னு கதவை திறந்து விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து திறந்துட்டு இந்த பக்கம் கரெக்டாக சிவராமன் வந்தோன்னே வந்து இந்த பக்கம் கையெழுத்து வந்து ரிஜிஸ்டரில் வந்து போட்டுட்டு இந்த பக்கம் வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப வந்து கரெக்டாக இந்த பக்கம் இந்தாங்க சார் உங்கள் பொருளெல்லாம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிகாரி வந்து கொடுத்தோன்னா சரி ரொம்ப நன்றி இருக்கட்டும் அப்படின்னப்ப, அண்ணா தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெற்றி சொன்னதெல்லாம் வந்து கரெக்டு தான், நான் தான் அவசரப்பட்டு உங்கள் தேவையில்லாமல் உங்கள் மேலே வந்து பழியை தூக்கி போட்டுட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கையெடுத்து கும்பிட்றாங்க. பரவாயில்ல இருக்கட்டுமா, எனக்கும் வந்து பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க, குடும்ப சூழ்நிலையில் வந்து பணம் தவிச்சு போயிட்டா இல்லாமல் கஷ்டப்படுவோம், அதுவும் வட்டிக்கு வாங்கின பணங்கும்போது எனக்கு நல்லாவே புரியுது உங்கள் கஷ்டம், சரி இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருங்க, உங்கள் பொண்ணு இந்த கல்யாணத்துக்காக நான் என்னால் முடிஞ்சதை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் சொன்ன வார்த்தையே போருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க கிளம்பி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் வெற்றி வந்து தனியாக போயிட்டு பேசுகிறாங்க. சார் பார்த்தீங்களா என் மாமா யார் என்னன்னு எதுவும் தெரியாமல் நீங்கள் மாட்டுக்கும் எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து முடிவு எடுக்கக்கூடாது, இனிமையாவது வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்த விஷயத்தை நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, சரிங்க சார், அந்த அவங்க கஷ்டப்பட்டு அழுதாங்களா அதனால தான் வந்து நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும் சார் வரேன் அப்படின்னு வெற்றி அவங்கக்கிட்ட வந்து சொல்லிவிட்டு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வாசலில் கரெக்டாக இங்கே துளசி வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த பக்கம் அப்பாவை பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அழாதம்மா, அதான் எல்லா விஷயங்களும் வந்து சரியாயிடுச்சுல்ல, நம்ம மாப்பிள்ளை இருக்கிற வரைக்கும் நம்ம எந்த கவலையும் பட தேவையில்லை, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக லக்ஷ்மி அம்மா வந்து அப்படியே வந்து வெற்றியை வந்து பார்க்குறாங்க. சரி கொஞ்சமாவது கோவம் குறையுமா அப்படின்னு பார்த்தா, ஆனால் முகத்தில் வந்து கோவத்தை வந்து கொஞ்சம் குறைச்ச மாதிரியே அன்பாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க ரொம்ப நாள் கழித்து வெற்றியை. அதே சமயம் இந்த பக்கம் அஞ்சலி வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணுறாங்க. இப்போ அவர் காலையில இருந்து ஆஃபீஸில் கிடையாது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதான் அவரை வந்து நம்ம சோதித்து பார்க்குறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் வந்து இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து கண்ணா அப்படின்னான்னு மாற்றி அடுக்கி வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே இருக்கிற பூந்தொட்டி அங்கே வச்சுட்டு இந்த பக்கம் இருக்கிற டிவியை இந்த பக்கம் மாட்டி ஷெல்ஃபில் ஒவ்வொரு பொருளாக வந்து மாற்றி வச்சிடறாங்க. சோபாலாம் வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்குது எல்லாத்தையும் ரைட் சைடில் மாற்றி போட்டு வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கரெக்டாக வந்து மகேஷ் உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்சதுக்கப்புறமா வந்து அஞ்சலி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, இன்றைக்கி ஆஃபீஸில் பயங்கர வேலை இருந்துச்சு, எனக்காக கொஞ்சம் வந்து ஸ்பெஷலாக காஃபி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வரியா அப்படிங்கிறப்ப இதோ உடனே எடுத்துகிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து கரெக்டாக கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் சமயக்கட்டுக்கு போனதுக்கப்புறமா இந்த பக்கம் மகேஷ் வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா என்ன இது, வச்ச பொருள் ஒரு பொருள் கூட வந்து நம்ம வச்ச இடத்துல இந்த இந்த அஞ்சலி ஏன் தான் இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காளா, இந்த வீட்டில் வந்து பேசாமல் இருக்க சொன்னால் அவன் மாட்டுக்கும் அவன் நினச்சதை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி தான் அவன் மேலே அன்பு பாசத்தோட காதலோடு இருக்கேங்கிறதுக்காக இவன் செய்கிற எல்லா வேலையும் நம்ம சேர்த்து இப்போ மேற்கொண்டு நம்மளே வந்து அசந்து போய் வந்திருக்கோமே, இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து வீட்டை வந்து சுத்தம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து இந்த பக்கம் கரெக்டாக மாற்றி மாற்றி நவுத்தி இருந்த இடத்துல வைக்கிறாங்க. அதை வந்து அஞ்சலி கரெக்டாக மறைஞ்சு நின்று வந்து இப்போ கிச்சன்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இப்போ மறுபடியும் வந்து இவர் இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரா ராத்திரி ஃபுல்லாக அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.